வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது TNEB field assistant சம்மந்தமான ஒரு சில சின்ன தகவல்கள் தான். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த எக்ஸாமுக்கு தேர்வுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே அப்ளிகேஷன் அப்படின்றது போட்டாச்சு. இந்த அப்ளிகேஷன் போட்டதில் இன்னும் வந்து உங்களுக்கு 15 நாள் அவ்வளோதான் இருக்குது எக்ஸாமுக்கான டைம். ஸோ இந்த 15 நாட்களில் நம்ம என்னெல்லாம் பண்ணணும், என்ன பண்ணுனா தேர்வில் வெற்றி அடையலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ இதுவரை நீங்கள் படிக்கவே நான் ஸ்டார்ட்டே இன்னும் பண்ணலை. ஸோ இதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணுனா என்னால் ஜெயிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா 100% முடியும் அப்படின்றதான் என்னோடய ஒரே பதிலாக இருக்கும். ஸோ இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் ஒன்று இருக்குது. அதாவது தேர்வு இரண்டு விதமாக நடக்கும், paper 1 and paper 2. So இந்த இரண்டு தேர்வுகள்லேயும் நம்ம நல்ல மதிப்பெண்கள் அப்படின்றது வாங்கணும். தமிழ் அப்படிங்கிறது வெறும் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் மட்டும்தான். ஸோ தமிழ் பொறுத்தளவுக்கு நீங்கள் பயப்படவே தேவையில்லை. மற்றது எல்லாமே ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட். அதுலேயும் பேப்பர் 2 அப்படிங்கிறது மிக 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 இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். ஸோ நம்ம இதுக்கு வந்து மெட்டீரியல் அப்படின்றது ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ மெட்டீரியலை வாங்கி A to Z அதை ஒரு இரண்டு முறை, இரண்டு முறைக்கு மூன்று முறை கூட 15 நாள் இருக்குது, வாசிங்க. ஜஸ்ட்டு வாசித்து பாருங்கள், என்ன சொல்லியிருக்கோம், அதில் என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்றத சும்மா ஒரு கிளான்ஸ் வந்து ரீட் பண்ணுனீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய இம்பேக்டை கொடுக்கும். ஏன்னா நம்ம வந்து தேர்வில் போயிட்டு தியரி டைப்லலாம் எதையுமே எழுத போகிறதில்லை, எல்லாமே ஒன் வேர்டு தான். ABCD அப்படின்னு 4 ஆப்ஷன் இருக்க போகுது. அதை நமக்கு தேவையான ஆப்ஷனை ஒரு ரவுண்ட் பண்ண போகிறோம், டிக் அடிக்க போகிறோம், அவ்வளோதான். ஸோ இப்படி இருக்கிறப்போ நீங்கள் வாசிச்சுட்டு போனீங்க அப்படின்னா அந்த 4 ஆப்ஷனில் ஏதோ ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு படித்த மாதிரி இருக்கும். இந்த கேள்விக்கு இதுதான் சரியான விடையாக இருக்கலாம் அப்படின்னு உங்களால் கெஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு விஷயம் அப்படிங்கிறது நடக்கும். ஸோ அதனால தான் A to Z நீங்கள் வந்து இதை படிச்சுக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம். சரி, ஓகேப்பா, நீங்கள் சொல்கிறீங்க 15 நாள் படிக்கிறோம், இதில் என்ன எங்களுக்கு யூஸ் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு யூஸ் அப்படின்றது இருக்குது. ஸோ யூசேஜ் அப்படின்னு பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா கட் ஆஃப் மார்க் அப்படிங்கிறது ஓரளவுக்கு வந்து எப்போதுமே நீங்கள் போய் இப்போ எதுவுமே படிக்கலை, தேர்வு எழுதுகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு மார்க் வாங்க தான் போகிறீங்க. யாருமே இப்போ 0 மார்க்குக்கு போய் எக்ஸாம் எழுத போகிறது இல்லைங்க. 0 மார்க்கோ இல்லை 1 மார்க்கோ தான் நான் வாங்குவேன், இதுக்காக தான் நான் போய் எக்ஸாம் எழுதுகிறேன், நான் ஒரு நாள் கூட படிக்கலை அப்படின்னு நீங்கள் எழுதினாலும் உங்களுக்கு இருக்கிற அறிவுக்கும் திறமைக்கும் ஒரு 90 மார்க்கு, 100 மார்க்கு, 110 கொஷின் கரெக்டாக போடலாம், 120 போடலாம், ஒரு சிலர் 130ம் போடலாம். ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் நடக்க தான் போகுது. யாருமே 0 மார்க்குக்கு போய் எக்ஸாம் எழுத போகிறதில்ல. ஸோ கண்டிப்பாக ஏதோ ஒரு மார்க்குக்காக எழுத போகிறீங்க. அது என்ன மார்க்குன்றதை அதை அப்புறம் பார்த்துக்கலாம். ஜஸ்ட்டு ஒரு எக்ஸாம்பிளாக பேப்பர் 2ல் ஒரு 120 வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, எதுவுமே படிக்கலை. இன்னும் ஒருத்தர் ஒரு 120 வாங்குறாரு.
ஆனால் கட் ஆஃப் மார்க்கு 121ன்னு வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? ஸோ நான் என்ன சொல்கிறேன், இந்த ஒரு மார்க், இப்போ சொன்னோம்ல ஒரே ஒரு மார்க், இந்த ஒரு மார்க்குக்காக நீங்கள் 15 நாள் படிங்க. 15 நாள் படிக்கிறது மூலயமா உங்களுக்கு பெரிய பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்க வேணாம், ஒரு 5 மார்க்கு கிடைக்கட்டுமேங்க. இந்த 5 மார்க்கில் பல பேரோட தலையெழுத்து அப்படிங்கிறதே மாறி இருக்குது. ஸோ அதை தான் சொல்கிறோம், 15 நாள் படிங்க, வெறும் 5 கொஷின் போடுங்க. நான் சொன்ன மாதிரி ஒருத்தர் 120, இந்த 15 நாளும் படிக்கலை, நான் போய் தேர்வு எழுதுனேன் 120. நீங்கள் வெறும் 15 நாள் படிச்சிருக்கீங்க 125. ரெண்டு பேரும் ஒரே கம்யூனிட்டி, 124ன்னு கட் ஆஃப் வருது. யாருக்கு பெனிஃபிட்ஸ் இருக்குது? ஸோ மேபி இதெல்லாம் வந்து நடக்கவே நடக்காது, இது வந்து சாத்தியமே இல்லை அப்படிங்கிற மாதிரி யாராலையும் சொல்ல முடியாது. மேபி என்ன வேணால் நடக்கலாம். ஸோ அதனால் இருக்கிற 15 நாள் கூட நீங்கள் வேஸ்ட்டு பண்ணாமல் படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கான வெற்றி அப்படிங்கிறது உங்களை தேடி வரும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ மெட்டீரியல் அப்படின்றத ஒரு கிளான்ஸ் பார்த்துருவோம், என்ன மாதிரி இருக்கும் அப்படின்றத. ஸோ இதுதாங்க மெட்டீரியல் அப்படிங்கிறது. உங்களுக்கு முழுக்க முழுக்க பாயிண்ட்ஸ் டைப்பில் கொடுத்துருக்கோம். ஸோ பாயிண்ட்ஸ் டைப்பில் யாருக்கெல்லாம் தேவையோ அவங்க வந்துட்டு இந்த மெட்டீரியல் அப்படின்றத பை பண்ணிக்கலாம். ஸோ முழுக்க முழுக்க எல்லா பாயிண்ட்ஸுமே இதில் வந்து வந்துடும். ஸோ இல்லாதது அப்படின்றது ஒன்று கிடையவே கிடையாது. எல்லாமே A to Z அதில் இருக்கிற அனைத்து விதமான தகவல்களும் உங்களுக்கு வந்து மெட்டீரியலாக ப்ரொவைட் பண்ணிடுவோம். அப்படிங்கிறப்ப நீங்கள் இதை மட்டும் படித்தாலே போதும். இதை தாண்டி வேறு எதையாவது எக்ஸ்ட்ரா படிக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக தேவையில்லை. 100க்கு 100% இதை மட்டும் படித்தாலே போதும். ஸோ பாயிண்ட்ஸ் டைப்லேயும் இதில் வந்து இரண்டு விதமான மெட்டீரியல் அப்படின்றது கொடுத்துருப்போம். ஒன்று வந்து பாயிண்ட்ஸ் டைப்பில் வரும், இன்னொன்று வந்து ஒன்லைனர் டைப்பில் வரும். ஸோ இந்த ரெண்டு மெட்டீரியலுமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம். இது ப்ளஸ் வந்துட்டு பேப்பர் 1க்கான GS plus Tamil plus maths, இது எல்லாமே சேர்த்து தான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணும். ஸோ நீங்கள் வந்து தேர்வுன்னு போய் எழுதிறீங்க, TNEB இந்த தேர்வுக்கு எனக்கு மெட்டீரியல் அப்படின்றது தேவை, TNEBன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது, இதில் வந்து நான் TNPSC மூலிமா எக்ஸாம் எழுதுகிறேன் அப்படின்னா அதில் நீங்கள் எழுதக்கூடிய ஒரு ஒரு மார்க்குக்கும் நம்ம மெட்டீரியல் அப்படின்றத ப்ரொவைட் பண்ணிடுவோம். நீங்கள் அதை எந்த அளவுக்கு படிச்சுக்கிட்டு போய் எக்ஸாமில் நல்ல மார்க் வாங்குறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. ஸோ முழுக்க முழுக்க நம்ம கொடுக்குற இந்த மெட்டீரியல் மட்டுமே போதுமான ஒன்றா தான் இருக்கும். இதை தாண்டி வந்து எதையுமே படிக்க தேவையில்லை. இந்த PPE பாதுகாப்பு உபகரணங்களை கையாளுதல், அதாவது எல்லா டாபிக்ஸுமே வந்துடுங்க. இதில் இல்லை அப்படின்னு ஒரு டாபிக் கூட உங்களால் கண்டுபிடிச்சி கூட சொல்ல முடியாது. சேஃப்டி பூட்ஸ், ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு டாப்பிக்கும் கொஞ்சம் முக்கியமானதுக்கு எல்லாமே இங்கிலீஷ் வேர்டு அப்படின்றது கொடுத்துருப்போம். ஏன்னா ஃபுல்லாக தமிழ்லேயே படித்தோம் அப்படின்னா எதுவுமே புரியாது. ஸோ புரியறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது இல்லை. அதனால தான் மல்டிமீட்டர்னால் மல்டிமீட்டர் இந்த மாதிரி கொஞ்சம் இங்கிலீஷ்லேயும் வரும். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து புரியாது. ஸோ முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்னென்ன, அதுக்கான மின்சார கருவிகளை பாதுகாப்பாக கையாளுதல் அது என்ன, தொழிலாளர்கள் பாதுகாப்பு பழக்கங்கள் என்ன, மின்சார தொழிலாளர்களுக்கான பாதுகாப்பு விதிகள், கருவிகள், பொருட்களை கையாளுதல், பராமரிப்பு கவனம், கேர் அண்ட் மெயின்டெனன்ஸ், அதான் இந்த மாதிரி இங்கிலீஷ்லேயும் கொடுத்துரும். அப்படிங்கிறப்போ உங்களுக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். ஸோ இதுதான் மெட்டீரியல். மொத்தமாக 870 பேஜ் வரும், 863 பேஜ் வரும். அது இல்லாமல் 560 பேஜுக்கு ஒன்லைனர் கொடுத்துருவோம். ஸோ ரெண்டையுமே சேர்த்து உங்களுக்கு 700 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. இந்த ரெண்டு மெட்டீரியலு, ஒன்லைனர் மெட்டீரியல் ஒன்று, அடுத்து வந்து இந்த இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற பாயிண்ட்ஸ் டைப் மெட்டீரியல் ஒன்று, அது இல்லாமல் ஜிஎஸ்ஸு, தமிழ், மேக்ஸ், ஸோ இது எல்லாமே சேர்த்து இந்த 700 ருபீஸில் வந்துடும். வாட்ஸ்அப்பில் பிடிஎஃப் ஃபார்மேட்டாகவே அனுப்பிச்சிடும். இந்த மெட்டீரியலை மட்டும் ஒரு 2 முறை நீங்கள் வாசிச்சுட்டு போனீங்கன்னா போதும், உங்களுக்கு மதிப்பெண்கள் அப்படின்றது கண்டிப்பாக 20 மார்க்லேருந்து 30 மார்க் வரைக்கும் கூடுறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்குது. நீங்கள் எதுவுமே பண்ண வேணாங்க, ஒரே ஒரு வாட்டி வாசிங்க. எல்லா மெட்டீரியலும் எல்லா பிடிஎஃபையும் பார்த்து ஒரு முறை ஜஸ்ட்டு வாசிங்க. வாசிக்கிறது மூலிமா என்ன ஆகும் அப்படிங்கிறது உங்களுக்கு எக்ஸாம் முடித்ததுக்கப்புறம் தெரியும். வாசிச்சு போனீங்கன்னா கண்டிப்பாக 20லேருந்து 30 மார்க் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அந்த 30 மார்க்கில் உங்களுடைய கட் ஆஃப் வர்றதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது 100% இருக்குது. தேர்வு முடிஞ்சு வருத்தப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை. தேர்வுக்கு முன்னாடி நம்ம என்ன எஃபர்ட் போடுறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். ஏன்னா 1000 பேரை பார்த்துருக்கோம். எனக்கு 1 மார்க்கில் போச்சு, 5 மார்க்கில் போச்சு, இன்னும் ஒரு 10 மார்க்கு கட் ஆஃப் கம்மியாக இருந்தால் பரவாயில்ல, இன்னும் ஒரு 5 மார்க்கு கட் ஆஃப் கம்மியாக இருந்துச்சுன்னா எனக்கு வேலை கிடச்சிரும் அப்படிங்கிறவங்களாம் 1000 பேரை பார்த்துருக்கோம். அதனால் நீங்களும் அந்த 5 மார்க்கு 2 மார்க்குன்னு எக்ஸாம் முடித்ததுக்கப்புறம் எல்லா யூடியூப் சேனல்லையும் போய்ட்டு என்ன கட் ஆஃப் வருதுன்னு தேடுறதுக்கு பதிலாக தேர்வுக்கு முன்னாடி ஒரு 15 நாள் மட்டும் படிங்க, வேலை கன்ஃபார்மாக கிடச்சிரும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இதில் வேறு ஏதேனும் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.